எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருக்கழிப்பாலை திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்தது. நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். முதிரும் சடை முடிமேல் மூழ்கும் இளநாகம் என்கின்றாளால் என்கின்றாளால். முதிரும் சடை முடிமேல் மூழ்கும் இளநாகம் என்கின்றாளால். அது கண்டு அதனருகே தோன்றும் இளமதியம் என்கின்றாளால். அது கண்டு அதனருகே தோன்றும் இளமதியம் என்கின்றாளால். சதுர்வன் பளிக்கு குழை காதில் மின்னிடுமே என்கின்றாளால். சதுர்வன் பளிக்கு குழை காதில் மின்னிடுமே என்கின்றாளால். கதிர்முத்தம் சிந்தும் கழிப்பாலை கதிர்முத்தம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டாள் கொல்லோ. கதிர்முத்தம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானை கண்டாள் கொல்லோ கண்டாள் கொல்லோ கண்டாள் கொல்லோ. ஓ
திருநாவுக்கரசு பெருமான் அருளிய கழிப்பாலை ஏழாம் தேவார பாடலின் பொருள் இது. நன்கு செறிந்து நிறைந்த சடைமுடி மேல் இளநாகம் மறைந்து கிடக்கின்றது. அதனைக் கண்டு அஃது ஊர் தராது என்ற கருத்தோடு அதன் அருகிலேயே பிறை காட்சி வழங்குகின்றது. வேலைப்பாடு அமைந்த வெண்ணிறத்தலாகிய பளிங்கினால் ஆகிய காதணி காதில் இருந்து கொண்டு ஒளி வீசுகின்றது என்று கூறுகின்ற என் பெண் ஒளி வீசுகின்ற முத்துக்களை கடலலை கரைக்கண் செலுத்தும் திருக்கழிப்பாலை பெருமானை தரிசித்தாளோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
ஓர் ஓதம் ஓதி ஓர் ஓதம் ஓதி உலகம் பலி திரிவான் என்கின்றாளால். நீர் ஓநேர நிமிரு புன் சடையானே என்கின்றாளால். பார்வோதமே நிப்பவளம் அவன் நிறமே அவன் நிறமே பவளம் பவளம் அவன் நிறமே என்கின்றாளால். பார்வோதமே நிப்பவளம் அவன் நிறமே கார் ஓதம் மல்கும் கழிப்பாலை கார் ஓதம் மல்கும் கழிப்பாலை சேர்வானை கண்டாள் கொல்லோ. திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய கழிப்பாலை எட்டாம் தேவார பாடலின் பொருள் இது. ஓர்ந்து கொள்ளத்தக்க வேதங்களை ஓதிக்கொண்டு உலகம் முழுவதும் பிச்சை ஏற்று திரிகின்றவனே, கங்கை நீர் வெள்ளம் உயர அதற்கு ஏற்ப உயர்ந்து தோன்றும் செந்நிற சடையவனே, உலகை சூழ்ந்த கடலில் உள்ள செந்நிற பவளம் எம்பெருமானுடைய திருமேனியின் நிறமே என்று கூறுகின்ற என் பெண் கரிய கடல் வெள்ளம் மிகும் திருக்கழிப்பாலையின் பெருமாளை தரிசித்தாளோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.